ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னு சொன்னால், நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வெளிக்கிட்டு திரும்ப chennai போகிறோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நாங்கள் வந்து chennai போகிறதுக்கு sleeper bus வந்து புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ரதிமீனா ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் இந்த ரெட் பஸ் அப்ளிகேஷனுக்குள்ளால புக் பண்ணியிருந்த நாங்கள். அந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வித்தியாசமாக இருக்குது. இப்போ நான் ஸ்ரீலங்காவில் இந்த bus பார்க்கலாமோன்னு தெரியல. ஏன்னு சொன்னால் இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்லீப்பர்ன்னு போட்டால் உள்ளுக்கு ஒரு கொஞ்சம் ஆக்களை தான் இருத்தேலும். அப்போ நார்மலாக நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் கொழும்பு போய் வர்றதுக்குள்ள 3500 ரூபா ஆளுக்குன்னு சொன்னால், இப்படி sleeper வந்துன்னு சொன்னால் 6000 7000 போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த bus என்ன மாதிரின்னு சொன்னீங்கன்னா கீழே சீட்டர் இருக்குது, மேலே sleeper இருக்குது. எனக்கு முன்னுக்கு இருந்த கம்பார்ட்மெண்ட்ல இந்த பிள்ளை வந்து என்னோட சிரிச்சு விளையாடி கொண்டு இருந்தது கொஞ்ச நேரம். நான் போய் அண்ணா செட்டில் ஆகிட்டானான்னு பார்த்தா ஓகே, அவனுக்கு ஓகேயா இருந்தது. என்னன்னு சொன்னா, ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் மேலே இருக்கிற சீட்டரை புக் பண்ணிட்டோம், உயரம் வந்து குறைவாக இருக்கும். கீழே இருக்கிற sleeper, சாரி சீட்டர் ரெண்டு sleeper, கீழே இருக்கிற sleeper என்ன இருக்கும்னு சொன்னா அங்கால இருக்கிற அந்த சீட்டர் அதே உயரத்துக்கு தான் கீழே sleeper உயரம் இருக்கும். அப்ப இந்த தலை வந்து முட்டி கொண்டு இருக்காது. இப்போ பேக்கை வந்து இப்போ எங்கட ரத்னா வெங்கடேஸ்வரா அதுல நாங்கள் போயிருக்கல பேக்கை கீழே வைப்போம் தானே, இதுல அதுக்கான ஸ்பேஸ் வந்து இல்லை, அவ்வளோத்துக்கு இல்லை. ஏன்னா அவங்க வந்து தங்கட சாமான்கள் வைக்கிறதுக்கான ஒரு குறிப்பிட்ட அளவு ஸ்பேஸ் தான் இருக்கு. இப்போ இந்த மேல் உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மதில் அளவுக்கு இருக்கு நான் படுத்துருக்கிற இடம். அது எங்கேயா போய் தட்டி விட்டுன்னா என்ன நிலைமை. ஆனா நான் நினைக்கல இந்த பஸ்ஸை இங்க கொண்டு வருவாங்கன்னு சொல்லி. அப்ப இது எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்தது. பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து அப்படியே சென்னைக்கு இந்த bus புக் பண்ணது. இதுவும் ஏதோ 450 ரூபா அந்த மாதிரி தான் வந்தது. அது பரவாயில்ல, அந்த தூரத்துக்கு 400 450 ரூபா அந்த மாதிரி ஓகே தான் இருந்தது. இதுக்குள்ள சார்ஜ் பண்ணுறதுக்கு ப்ளக் தந்திருந்தவங்க, ஏசி இருக்கு, மற்றது இதில் நான் ஏசி ஸ்லீப்பரும் இருக்கு. இப்போ நாங்கள் ஃபோன் சார்ஜில் போட்டுட்டா அதுக்குள்ள அந்த டொக்குக்குள்ளே வச்சு விட்டுடலாம். மற்றது லைட் இருக்கு. அப்படி நல்ல ஃபெசிலிட்டியான bus தான் இது. மேலே இருந்து போக வெளியில இருக்கிற இடங்களை பார்த்துட்டு போகிறதும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் நார்மலாக கீழே இருந்து பார்த்துட்டு போகிறதுக்கும் மேலே இருந்து ஒரு டொப் ஆங்கிள் பார்த்துட்டு போகிறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு. அப்போ எனக்கு ஜாலியாக இருந்தது. அப்புறம் இடைக்குள்ளே இந்த பஸ்ஸுகள் நிப்பாட்டுவாங்களான இடைக்கு ஒரு இடம், அந்த இடத்துல நான் போய் சரி வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொண்டு குடிப்போம் வாங்கினா அது கரண்டியே உடைஞ்சி வச்சு, ஏன்னா அவ்வளோ ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தோம். இது இடைக்குள்ளே இப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறாங்க. அப்போ அங்கே உடனே நிப்பாட்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தண்ணி ஏற்றி கொண்டு இருந்தோம் அதில். அப்போ அந்த மாதிரி தான் கீழே வந்து நாங்கள் சாமான் வைக்கிறதுக்கு பெருசாக ஸ்பேஸ் இல்லை. இப்போ அதால் நாங்கள் சாமான் வந்து எங்கே இப்போ சின்ன சின்ன லக்கேஜ்னா எங்களோட வச்சிருக்க வேண்டியிருக்கும், பெரிய லக்கேஜ்ண்டா கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கீழே வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இடம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் எல்லா பஸ்ஸும் அப்படி இருக்கு மட்டும் சொல்லலாது, சில பஸ்ஸுகள் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பார்த்ததுக்குள்ள இது ரேட்டிங் நல்லா இருந்தது, அதால் இதை ஓட பண்ணிட்டு இதை புக் பண்ணி இதில் நாங்கள் போனாங்க. அது நாங்கள் ஒரு ஒரு 3.5 மணி அந்த 3.5 மணி நேரத்தில் chennai வந்துட்டோம். chennai வந்து இந்த முறை நாங்கள் போன முறை நின்றது எக்மோரில். இந்த முறை நாங்கள் நிற்கிறதுக்காண்டி சூஸ் பண்ண இடம் வந்து டி நகர். ஏன்னு சொன்னால் டி நகரில் அந்த கடைகளுக்கு போனோம். அப்போ அதுலேயே போய் எல்லாத்தையும் வாங்கி போட்டு இந்தியாவில் வந்து அடுத்ததாக நாங்கள் கேரளா போகிற பிளான் இருக்கு. அப்போ கேரளா போகிறதுக்கு முதல் வாங்க வேண்டிய சாமான்களை வாங்கலாம் என்று டி நகர்லேயே போட்டோம். டி நகரில் நாங்கள் இருந்த இடத்தின் பேர் வந்து டேஸ் கமரின் ஒரு ஹோட்டல். அதுவும் ஓகே, நல்ல ஹோட்டல் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது நாங்கள் இப்போ சென்னைக்குள்ளே வரைக்குள்ள கிண்டிக்கு பக்கத்தில் போய்க்குள்ள இந்த காமராஜர் நினைவகம், காந்தி மண்டபம் அதிலெல்லாம் கிண்டிக்கு போய்க்குள்ள இதை பார்த்து கொண்டு போனாங்க. போய் அதுக்குள்ள அந்த கிண்டி மெட்ரோ ட்ரெயின் பார்த்தேன். இந்த முறையும் என்னால் மெட்ரோ ட்ரெயினில் வந்து போகலாம் போச்சு. அதில் போகணும் என்ற ஒரு ஆசை இருக்குது, ஆனால் போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் மெட்ரோ. நான் வீடியோ எடுக்க முதல்ல ஒரு ட்ரெயின் ஒன்று போனது நான் எடுக்கலாம் போச்சு. நல்லா இருந்தது மெட்ரோ. இப்போ உள்ள வரைக்குள்ளையும் சரி அங்கே இருக்கைக்குள்ளையும் சரி இந்த டொப் வியூல இருந்து பார்க்க நல்லா இருந்தது. அடுத்தது இதுதான் 2 பேர் படுக்கிறதுக்கான அந்த கால் வைக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வைக்கிறது, பேக் வைக்கிற இடம். அதே மாதிரி தான் என்டைக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து இறங்கி அப்போ அங்கேருந்து சாப்பிடல, அப்படியே அங்கேருந்து நாங்கள் வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு நேர ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டல் வந்து நல்ல ஹோட்டல். அவங்கள்ட்டயே வந்து டைனிங்கும் இருக்குது, சாப்பாடு பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறாங்க. நாங்கள் அப்படியே வந்து இந்த ரோட் வந்து எங்கே போகுதுன்னா நேராக அங்கால போனால் இப்போ மெட்ரோ வேலை நடக்கிறாலே எல்லாம் குளறுபட்டு போய் கிடக்கு. ஆனால் அங்கே சரவணா ஸ்டோர்ஸ் அதுகளுக்கு பின்னால் பக்கத்துலேயே போய் வருது இது. அந்த மாதிரி இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூம், ட்வின் பெட். நல்ல கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது எங்களுக்கு, 2 பேருக்கும் ஓகே இந்த ரூம். இப்போ நாங்கள் அதுக்கு பிறகு ஓகே வெளியில் போய் சாப்பிட்டு வருவோம். நாங்கள் எந்த வலிக்கிட்டோம்.